பணத்தை மற்றும் பத்திரத்தை தவறவிட்டவரிடம் ஒப்படைத்த நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட துணைச் செயலாளருமான லயலோகுமாருக்கு அனைத்து தரப்பினரும் பாராட்டு. இன்று காலை பிங்கர் போஸ்ட் பகுதியில் உள்ள நகரமன்ற உறுப்பினர் லயலோகுமாரின் லயோலா டிப்போ கடை அருகே சாலையில் கிடந்த பத்திரம் மற்றும் பணத்தை யாரோ தவறவிட்டு சென்றுள்ளனர். இதனை நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் லயலோகுமார் கண்டெடுத்து ஜீவன் காவல் நிலையத்தில் முறைப்படி ஒப்படைத்தார். பணத்தையும் பத்திரத்தையும் உரிய ஆவணங்கள் கொண்டு காவல் நிலையத்தில் பெற்றுக்கொள்ள கேட்டுக்கொண்ட நிலையில் தவறவிட்டவர்கள் நேரில் வந்து ஆவணங்களை காட்டி பெற்றுச் சென்றனர். தவறவிட்ட பணத்தையும் பத்திரத்தையும் நேர்மையாக ஒப்படைத்த நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட துணைச் செயலாளருமான லயோலா குமாருக்கு அவர் நன்றி தெரிவித்தார். நேர்மையாக செயல்பட்டு வரும் நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட துணைச் செயலாளருமான லயோலா குமாருக்கு பொதுமக்கள் தங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர்.